வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி நான் காலையில் பண்ண வேலைங்களை தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அக்காவும் மாமா வந்திருக்கிறதுனால ஸ்பெஷலாக சாப்பாடு செஞ்சு வச்சுருக்கிறேன். கறி குழம்பு, தோசை, காலையில் டிஃபன் அதுதான். மதியத்துக்கு வந்து சாப்பாடு வடித்து வச்சுருக்கிறேன். சாப்பாடும் கறி குழம்பு தான் கொடுக்க போகிறேன். வேறு எதுனா முட்டை, மீன் அது மாதிரி எதுனா வாங்கின்னு வந்து மதியமாக வறுத்து கொடுத்துருவேன். சூப்பு கொஞ்சம் வச்சுருக்கிறேன். அது வந்து இன்னும் குடிக்கல, அது யாருன்னா குடிப்பாங்கன்னு வச்சுருக்கிறேன். எங்கள் ரோஜா செடியில் வந்து அழகாக ஒரு ரோஸ், நாட்டு ரோஸ் பூத்து இருக்குது. அது பார்க்கறதுக்கு காலையில் ரொம்ப அழகாக இருந்தது. டிசம்பர் செடி இந்த வருஷம் பூத்துச்சு. வெள்ளை கலரும் ப்ளூ கலரும் சேர்ந்த மாதிரி நாம கலர் டிசம்பர்னு சொல்லுவோம். அந்த டிசம்பர் தான் பூத்துச்சு. உங்கள்கிட்ட காட்டல. அடுத்த முறை பூத்துச்சுன்னா நாங்கள் காட்டுறோம். பூ பூக்கும் போது நாங்கள் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறோம். அவ்வளோதாங்க. எங்கள் தோட்டத்தை போயிட்டு நான் பார்த்துட்டு வந்துட்டேன். எல்லாம் நல்லா தான் இருக்குது. அதனால் இந்த வீடியோவை இதோட முடிச்சிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம வந்து அடுத்த வீடியோவில் நல்ல வீடியோவை விலாகாக எடுத்து உங்களுக்கு நான் விலாகு கொடுக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம். Thank you. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.